திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாலுகா சிவன்மலை கிராமத்தில் கிராம வளர்ச்சிக்காக தார்ச்சாலை அமைக்க கிராம இளைஞர்கள் போராடி அனுமதி பெற்றபோது தனிநபர் ஒருவர் அரசு புறம்போக்கு பாதையை ஆக்கிரமித்து அடாவடி செய்ததை எதிர்த்து கடும் சட்ட போராட்டங்கள் நடத்தி ஆக்கிரமிப்புகள் அப்புறப்படுத்தப்பட்டது எப்படி, அதில் தார் சாலை பணிகள் தொடங்கப்பட்டது எப்படி என்பது குறித்து விவரிக்கும் இந்த வீடியோ தொகுப்பை காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இப்ப நமது Kongu news 007 இந்த நில உரிமை மீட்புக்கான புலனாய்வு சமூக ஊடக குழு யூடியூப் சேனல்ல நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான 111வது காணொலியை நாம் இன்றைக்கு வெளியீடு செய்கிறோம். இதற்கு முந்தைய 110 வீடியோக்களுமே நில உரிமை தொடர்பான அனைத்து பிரிவுகளிலும் அலசப்பட்டுள்ளது. என்னுடைய அனுபவ தொகுப்புகள் இது. அதை நீங்கள் பார்த்து குறிப்பெடுத்து பயன்படுத்தி உங்கள் நில உரிமையை மீட்டு நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். என்னுடைய வீடியோக்களை பார்த்துட்டு அதை சரியா தப்பான்னு நீங்க முடிவெடுத்துட்டு அதை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறுங்கள். இதில் ஏற்படக்கூடிய நிறை குறைகள் எதுவுக்குமே நானோ என்னுடைய யூடியூப் சேனல் நிர்வாகமோ பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டோம் என்பதை பணிவோடு தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கு திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் சிவமலை கிராமத்தில் ராஜாபாளையம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு அரசு புறம்போக்கு பாதையில் தார்ச்சாலை அமைப்பதற்காக சரத்குமார் தங்கவேல் மற்றும் அந்த ஊர் பொதுமக்கள் போராடுகிறார்கள். அதுல தார்ச்சாலை அமைப்பதற்காக அரசு முனையும் பொழுது ஆக்கிரமிப்பு இருக்கிறது. அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற எப்படி போராடினார்கள், ஆக்கிரமிப்பு எப்படி அகற்றப்பட்டது, அதன் பிறகு தார்ச்சாலை அமைக்கப்பட்டதா என்பது குறித்தெல்லாம் நம்ம விரிவாக அந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். கோயம்புத்தூர் டு திருச்சி நெடுஞ்சாலையில் காங்கேயம் என்ற அந்த தாலுகா அமைந்துள்ளது. காங்கேயம் காளைகளுக்கு இது பெயர் போன ஊர். காங்கேயத்திலிருந்து வடக்கு நோக்கி பிரியக்கூடிய அந்த சாலையானது திருப்பூருக்கு 28வது கிலோமீட்டர்ல போய் சேருது. காங்கேயத்திலிருந்து அந்த திருப்பூர் ரோட்ல 4வது கிலோமீட்டர்ல சிவன்மலை கிராமம் அமைந்துள்ளது. இந்த சிவன்மலை கிராமம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கிராமம். ஏன்னு கேட்டீங்கன்னா 18 தமிழ் சித்தர்கள்ல சிவவாக்கியுடைய ஜீவ சமாதி அங்கதான் இருக்கு. சிவன்மலை மேல ஏறி போகும் பொழுது அங்க முருகன் உடைய திருத்தலமும் சிவவாக்கியுடைய ஜீவ சமாதியும் இருக்குது. ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சுரங்கப்பாதை அடிப்பகுதியாக செல்கிறது. அது 14 கிலோமீட்டர் சென்று சென்னிமலை அப்படிங்கிற அந்த மலையில போய் உள்ள போகிற மாதிரி அதை வடிவமைச்சிருக்காங்க. அந்த காலத்தில் இருக்கிறதாக அது சொல்லப்பட்டுள்ளது, அடைத்து வைக்கப்பட்டுள்ளது.
சென்னிமலையில் குதம்பை சித்தருடைய ஜீவசமாதி இருக்கிறது. சென்னிமலையும் முருகனுடைய திருத்தலம் தான். ஆக சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில ஒரு பாரஸ்ட் பகுதி. அந்த பகுதி தான் நம்முடைய விவசாயிகள்லாம் விளைநிலங்களாக மாற்றப்பட்டு ஒரு கடின உழைப்பால விவசாய நிலங்களாக உருவாக்கப்பட்டு நம்முடைய முன்னோர்களால் அவையெல்லாம் இன்றைக்கு விவசாய நிலங்களாக இருக்கிறது. அந்த பகுதியில் தான் இந்த ராஜாபாளையம் அப்படிங்கிற ஊர் வருது. அந்த ஊர்ல தான் இந்த பொதுப்பாதை ஆக்கிரமிப்பு பிரச்சனை, பொதுப்பாதையுடைய தார்ச்சாலை அமைக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் உருவெடுக்கிறது. இன்னும் சொல்ல போனா அந்த சிவமலை பற்றி இன்னொரு வரலாற்றையும் சொல்லலாம். செவ்வாக்கில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 220 ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய விடுதலை போராட்ட மாவீரன் தீரன் சின்னமலை காங்கேயத்தில் பிறந்து விடுதலைக்காக அவர் போராட ஆரம்பிக்கிறார். வெள்ளைப்படைகளை எதிர்த்து போராட ஆரம்பிக்கிறார். அதற்கு முன்னோடியாக ஹைதருடைய ஆட்சியில ஹைதருடைய படை வீரர்கள் தாராபுரத்திலிருந்து வரி வசூலை எடுத்துக்கொண்டு சிவன்மலை வழியாக அரச்சலூர் வழியாகத்தான் அவங்க சங்ககிரி போய் திவானிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்படி போகும் பொழுது தீரன் சின்னமலை இந்த சிவன்மலைக்கு அருகில ஒரு சின்ன மலை அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய மலை இருக்குது. அந்த மலைக்கு அருகில தான் அந்த குதிரை வீரர்களை மடக்கி அந்த வரி பணத்தை பிடுங்குகிறார். அதற்கு அந்த குதிரை வீரர்கள், நீங்கள் எங்களை மடக்கி இந்த வரி பணத்தை பிடுங்கிட்டீங்க, நாங்க போய் சங்கரி திவான் என்ன சொல்றது, நாங்க போய் இந்த மாதிரி பிடுங்கிட்டான்னு சொன்னால் நாங்கள் ஏதோ ஏமாற்றி விட்டதாக எங்களுக்கு தண்டனை கொடுத்து விடுவார்கள். அதனால உங்களுடைய பெயரை சொல்லுங்க ஏன்னு கேட்கும் பொழுதுதான், அதோ வார் சென்னிமலை, இதோ வார் சிவன்மலை, இரண்டுக்கும் இடையில் ஒரு சின்னமலை பிடுங்கிக் கொண்டான் என்று போய் சொல்லடா என்று வீர முழக்கமிட்ட அந்த மாவீரன் வீரத்தோடு வாழ்ந்த மன்னது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சின்னமலைக்கு மேல்புறமாக கிரிவல பாதையில அனுமந்தராய சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்கோயில் இருக்கு. அனுமந்தராயர் கோயில் அது. அந்த கோயிலுடைய வடக்கு பக்கத்துல தீரன் சின்னமலையுடைய மதில் சுவர்கள்லாம் அமைக்கப்பட்டு அந்த காலத்துடைய பழமை மாறாத புராதன சுற்றுச்சுவர் இருக்குது. அதில் ஒரு நுழைவாயில் வைக்கப்பட்டு நுழைவாயிலிருந்து வெளியே வரும் பொழுது போர் பாசறையாக அந்த இடங்கள் இருக்குது. அனுமந்தராயர் அப்படின்னு சொல்லக்கூடிய வேட்டூர் கவுண்டரிடமிருந்து தீரன் சின்னமலை தீர்த்தகிரி கவுண்டருங்கிற பெயர் ஒரு இயற்பெயர் தீர்த்தகிரி கவுண்டர், அந்த பெயர்ல கிரயம் பெற்றதாக பேரூர் ஆதீனத்தில் பட்டயம் இருப்பதாக கல்வெட்டு ஆய்வாளர் புலவர் ராசு அவர்கள் தன்னுடைய வரலாற்றின் உள்ள எழுதியிருக்கார். அதே போல சிவமலை சுற்றி கிரிவலப்பாதை அமைத்தது, நான்கு பக்கமும் மலையேறும் படிக்கட்டுகள் கண்டது, இது எல்லாமே தீரன் சின்னமலை தான். அப்படிப்பட்ட தீரன் சின்னமலையை வெள்ளைப்படையிடம் தனக்கு தேவையான பதவிகளையும் நிலப்புலங்களையும் பெற்றுக்கொண்டு காட்டி கொடுத்த கும்பல் தீரன் சின்னமலை ஜாதியை சார்ந்தவர்கள் தான் என்றால் அது மிகையில்லை. சிவமலை கிராமத்தில் ராஜாபாளையம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு பாதை இருக்கு. 253, 249, 250, 246, 243 அப்படிங்கிற சர்வே எண்கள்ல இந்த 5 நம்பர்கள் வழியாக அந்த பாதை அந்த ஊரை அடைகிறது.
அந்த பாதைக்கு தார்ச்சாலை அமைத்தால் கிராமங்கள் வளர்ச்சி அடையும், போக்குவரத்துக்கு எளிதாக இருக்கும், அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ்கள் வந்து செல்வது, பள்ளி குழந்தைகள் வந்து செல்வது, இதற்கெல்லாம் எளிதாக இருக்கு. ஏன்னா சாலை கட்டமைப்பு தான் ஒரு கிராமத்தை வளப்படுத்த முடியும், வளர்ச்சி கொண்டு செல்ல முடியும். இதுல முன்னோடியாக சைனா இருக்குது. சைனா பார்த்துட்டு தான் நம்ம இப்போ சாலை கட்டமைப்புகளை தீவிரமாக மேம்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப சாலை விபத்துகளால தான் இந்தியாவில் உயிரிழப்புகள் அதிகமாக நடக்கிறது, குறிப்பாக தமிழகத்தில் அதிகமாக நடக்கிறது. அப்ப சாலையை நம்ம அகலப்படுத்தணும், விரிவுபடுத்தணும், சாலை தார்ச்சாலை அமைக்கப்பட வேண்டும். இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயங்கள், பொதுவான ஒரு விஷயம். இந்த சாலையை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, மழை பெய்தால் குண்டும் குழியுமாக சகதிகளாக மாறிவிடும். அப்போ மக்கள் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கு. சைக்கிளில் போகிறவங்க, நடந்து போகிறவங்க, பைக்கில் போகிறவங்க, காரில் போகிறவங்க எல்லாத்துக்குமே இது சிரமமாக இருப்பது என்பதை கருத்தில் எடுத்துக்கொண்டு இதனால் பாதிப்படைந்த அந்த கிராமத்தைச் சேர்ந்த சரத்குமார், தங்கவேல் ஊர் பொதுமக்களோடு சேர்ந்து உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்ட போது அந்த திட்டத்தில் ஆன்லைன் வழியாக 20/5/2021 தார் சாலை அமைக்க வேண்டிய கோரிக்கை மனு அனுப்பி வைக்கிறாங்க. அது போன ஒரே வாரத்தில் 28/6/2021 கிராம ஊராட்சியினுடைய பிடிஓ அவர்கள் நேரடியாக களத்துக்கு வந்து ஆய்வு செய்கிறார். ஓகே, நாங்கள் உங்களுக்கு சாலை அமைத்து தருகிறோம், நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய வேலை என்ன, கிராம நிர்வாக அலுவலர் மூலமாக இந்த சாலையை அளந்து அத்துக்கட்டி புல வரைபடம் தயாரித்து அதில் மஞ்சள் வண்ணம் தீட்டி இந்த சாலை பகுதியை எங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் உடனடியாக இதை செய்து தருகிறோம் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். இது குறித்து 1/7 அரசுக்கு சொந்தமான வண்டி பாதையாக இருக்கக்கூடிய அந்த சாலையை அளந்து அத்துக்கட்ட சொல்லி அந்த பகுதியுடைய பஞ்சாயத்து தலைவர், இது செம்மலை ஊராட்சி பஞ்சாயத்து தலைவர்களுக்கு சரத்குமார் மற்றும் தங்கவேல் ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு மனுவை கொடுக்குறாங்க. இப்ப இந்த மனுவை பெற்றுக்கொண்ட பஞ்சாயத்து தலைவர் காலம் கலத்துகிறார். உடனடியாக அங்கே வேலை செய்யல. ஏன்னா பஞ்சாயத்து தலைவர் வந்து ஒரு கிராமத்துக்கான அடிப்படை கட்டமைப்பான தார் சாலை, தெருவிளக்கு, குடிநீர், சுகாதாரம் இதை தான் பாதுகாக்கிறது வேலை. அப்ப இந்த வேலையை கூட அவர் செய்வதற்கு 2 மாத காலம் எடுத்துக்கிறார். எடுத்துட்டு என்ன செய்யறாருன்னா 16/9/2021 சாலை அளவீடு செய்யப்படுகிறது. அந்த நாள் பத்தலின்னு சொல்லிட்டு அடுத்த நாளும் 17/9 மீண்டும் 2 நாட்கள் இந்த சாலையை அளவீடு செய்கிறார்கள். அளவீடு செய்யும் பொழுது குறுவட்ட நிழலோடு வர்றாரு. அந்த 5 சர்வே நம்பர் இருக்கக்கூடியவர்களும் வர்றாங்க. அதுல ஒரு சர்வே நம்பர் நம்ம சரத்குமாருக்கு பார்த்தீங்க. சரத்குமாருக்கு அது ஒரு பகுதி நிலம் இருக்கு, அவருக்கு நில அளவைக்கான நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. இதுல 250/2 அப்படிங்கிற புலத்தின் வழியாக இந்த சாலை செல்லும் பொழுது அந்த பகுதியுடைய விவசாய நிலத்தோடு இந்த சாலையுடைய ஒரு பகுதியும் ஆக்கிரமித்துக் கொண்டுள்ள அந்த நபர் இதுல எங்களுடைய நிலம் தான் இருக்குது, எங்களுடைய நிலம் தான் இருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 27 சென்ட் இருக்கிறதுல ஒரு 6 சென்டை அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்கிற சாலை அந்த பகுதியில் மட்டும் 27 சென்ட் இருக்கு. அதுல 6 சென்டை இந்த குடும்பம் ஆக்கிரமிப்பு செய்துள்ளது என்று சொல்லி நில அளவையை முடித்துக் கொள்கிறார்கள். இப்போ நிலளவு முடிஞ்சிருச்சு. நிலளவு முடிஞ்ச உடனே வருவாய்த்துறை என்ன செய்யணும்? அதனுடைய புல வரைபடங்களை வண்ணம் தீட்டி இது வந்து நிலளவு இவ்வளவு இருக்கு, இவ்வளவு அழகம் இருக்கு, இந்த அகலத்தில் இது அரசுக்கு சொந்தமான பாதை என்று சொல்லி புலவரிடத்தோடு அறிக்கை தயாரித்து பிடிஓவுக்கு அவங்க கொடுத்துருக்கணும். ஆனால் அவர்கள் அப்படி எதுவுமே செய்யல. 2 மாதங்கள் கடந்து விட்டது. அதன் பிறகு நமது ஆலோசனையின்படி 17/11/2021 தகவல் அறிவு உரிமை சட்டம் 6/1 ஒரு மனு போட்டு அந்த நில அளவை குறித்தான ரிப்போர்ட்டை பூரா நம்ம கேட்குறோம். அவங்க கொடுக்கல. மீண்டும் வந்து ஒரு மாதம் கழிச்சு 22/12/2021 தகவல் அறியும் சட்டம் 19(1) மீத முதல் மேல்முறை மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அதன் பிறகு அந்த ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதில் வந்து அந்த புலைவடத்தில் வண்ணம் தீட்டி ஆக்கிரமிப்பு பகுதியெல்லாம் சுட்டி காட்டப்படுது. இதன்படி 30/12/2021 நேரடியாக நமது ஆலோசனையின்படி ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்த சொல்லி அரசாணை நிலை 540 படி வருவாய் வட்டாட்சியருக்கு தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டத்தின்படி இதில் ஆக்கிரமிப்பு இருக்கு, இது அரசு புறம்போக்கு நிலம். இன்னும் வந்து புல வரைபடத்தில் டீட்டெயில் மார்க் காட்டப்பட்டுள்ளது. டீட்டெயில் மார்க் காட்டப்பட்டாலே 26/15 படி பட்டா நிலத்தில் டீட்டெயில் மார்க் போனால் கூட அதில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டால் அதை அரசு நிலமாக கருதி அதில் உள்ள ஆக்கிரமிப்பு அகற்றப்பட வேண்டும் சொல்லப்படுது. அதன்படி இது ஒரு அரசு நிலம். அதுவே இல்லாம இது வந்து ஒரு அரசு புறம்போக்கு வண்டி பாதையாகத்தான் ஏ ரிஜிஸ்டர்ல தாக்கலாயிருக்கு. ஆக இது டோட்டலாவே அரசு நிலம். இது எவ்விதமான உரிமையும் யாரும் கொண்டாட முடியாது. அதனால் நீங்க ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்தணும்னு சொல்லி இந்த மனு தரப்படுது. இந்த மனுவின் மீது எவ்விதமான நடவடிக்கை இல்லை. அந்த காலகட்டத்தில் வருவாய் வட்டாட்சியராக இருந்தவர் சிவகாமி அவர்கள். அவர்கள் இது போன்ற எந்த விதமான நடவடிக்கைகளுக்கும் பணம் இல்லாம, மெனி இல்லாம அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. ரொம்ப கராரா இருப்பாங்க, கரார் பர்சன். அவர்களுக்கு ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு தொகையை அவங்க பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ இது ஒரு இழுப்பறியாக போய்கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையத்தை சார்ந்த கேசவன் என்பவர் இந்த வருவாய் வட்டாட்சியர் அணுகி தான் ஒரு தொழில் தொடங்குவதற்காக கடனீட்டு சான்றிதழ் வழங்க கோர்றாரு. அதற்கு 1,70,000 ரூபாய், 60,000 50,000 என்று பேரமாக லஞ்சமாக இந்த அப்போதைய காங்கேயம் வருவாய் வட்டாட்சியர் சிவகாமி அவர்கள் கேட்கிறாங்க. அவர் அது கொடுக்க விருப்பம் இல்லாம திருப்பூர் மாவட்ட விஜிலன்ஸை நாடி விஜிலன்ஸ் மூலமாக 26/1/2022 70,000 ரூபாய் லஞ்சம் வாங்கும் போது கையும் களவுமாக பிடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறது. அதன் பிறகு 4 மாதங்கள் ஓடிவிடுகிறது. இதன் பின்னிட்டு தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் குமரேசன் அவர்களுக்கு 8/4/2022 மேற்கண்ட ஆக்கிரமிப்பை அகற்றப்பட சொல்லி மனு கொடுத்து அரசாணை 540 படி எவ்விதமான நடவடிக்கை இல்லை, நீங்க அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு புகார் மனுவை நமது ஆலோசனையின்படி சரத்குமார் மற்றும் தங்கவேல் குழுவினர் ஆடியோட்ட கொடுக்குறாங்க. ஆடியோ என்ன செய்யறாருன்னா 2/5/2022 அவர் உடனே துரிதமான நடவடிக்கை மேற்கொள்கிறார். ஒரு குறிப்பாணையை காங்கேயம் வருவாய் வட்டாட்சியர் ஜெகதீஷ்குமார் அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறார். அதன் பின்னிட்டு உடனடியாக அதிரடியாக காங்கேயம் வருவாய் ஆய்வாளர் அவர்கள் தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 7 கீழே ஆக்கிரமிப்பாளருக்கு நோட்டீஸ் வழங்குகிறார். அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட ஆக்கிரமிப்பாளர் எவ்விதமான ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை எடுக்கல. அதன் பின்னிட்டு 27/5/2022 வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாகிகள், குறுவட்ட நலவர்கள்லாம் நேரில் போய் களத்தை ஆய்வு செய்து பார்வையிடுகிறார். 8/6/2022 வருவாய் ஆய்வாளர், குறுவட்ட நில அளவர், கிராம நிர்வாகிகள் களத்துக்கு போய் புல்டோசரோட ஆக்கிரமிப்புகளை அக்கறைப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். ஆனால் ஆக்கிரமிப்பாளர் வானத்துக்கும் பூமி குதிக்கிறாரு. இருந்தாலும் வருவாய் ஆய்வாளர் கனகராஜ் அவர்கள் தொடர்ந்து அந்த ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்தியே தீருவேன், இது அரசு நிலம் என்று முடிவாகிவிட்டது, எனக்கு தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 6 கீழ் ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்த எனக்கு முழு உரிமை என்று சட்ட ரீதியாக கடும் வாக்குவாதத்திலிருந்து போராடுகிறார். ஆனாலும் ஆக்கிரமிப்பாளர் அங்கு போராடுகிறார். இந்த நேரத்தில் உடனடியாக களத்திற்கு காங்கேயம் வருவாய் வட்டாட்சியர் ஜெகதீஷ்குமார் தலைமையிலான அந்த படைகள் வந்து இறங்குகிறது. இதன் பின்னிட்டு ஆக்கிரமிப்பாளர் தன்னுடைய போராட்ட வேகத்தை குறைத்துக் கொள்கிறார். அவர் குறைத்துக் கொள்ள தயாராக இருந்தாலும் ஆக்கிரமிப்புகள் உடனடியாக அப்புறப்படுத்துகிற வேலையில் நடந்துட்டு இருக்குது. ஆக்கிரமிப்புகள் முழுமையாக அப்புறப்படுத்தப்பட்டது. இதன் பின்னிட்டு 23/6/2022 காங்கேயம் வட்டாட்சியர் ஜெகதீஷ்குமார் அவர்கள் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு இது போன்ற ஆக்கிரமிப்புகள் முழுமையாக அப்புறப்படுத்தப்பட்டது என்று சொல்லி அதற்குரிய அறிக்கையும், அதற்குரிய வருவாய் ஆய்வாளருடைய அறிக்கையும், கிராம நிர்வாகங்களுடைய வாக்குமூலத்தையும், ஆக்கிரமிப்பு அகற்றப்படும் போது ஏற்பட்ட புகைப்படங்களையும் வைத்து அனுப்பி வைத்து இந்த வழக்கை முடிச்சு வைக்கிறாரு. வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் அதை மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நம்முடைய தமிழ்நாடு நில உரிமை மீட்புக் குழுவுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சரத்குமார் அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு நமக்கு அனுப்பியிருக்காரு. சரத்குமார் அவர்கள் இந்த மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற்றுள்ளார். பின்னிட்டு அவர் என்னை நேரில் சந்தித்து எனக்கெல்லாம் வாழ்த்து சொன்னார். இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்தணும் தான் போராடிட்டு இருக்கிறோம். ஒரு சாதாரண மனிதன் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொருவருமே போராளிகளாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வை நான் ஏற்படுத்தி கொண்டிருக்கேன் என்று சொல்லி எனக்கெல்லாம் சால்வை போட்டாங்க. இந்த சால்வை திரும்ப நான் அவங்களுக்கே போட்டு அவர்களை வாழ்த்தி பாராட்டி, ஏன்னா நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆலோசனை கொடுக்குறோம், அவங்க தான் களத்திலிருந்து போராடிய மாவீரர்கள். ஏன்னா களத்திலிருந்து போராடுவது கடினம், உட்கார்ந்த இடத்திலிருந்து அறிவுரைகளை வழங்குவது, ஆலோசனை வழங்குவது, திட்டம் வகுத்து கொடுப்பதெல்லாம் வேறு. ஆனால் களத்தில் இறங்கி அந்த போர்க்களத்தில் இறங்கி சண்டை போடுவது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அப்படி ஒரு போர்க்களத்தில் இறங்கி போராடி மீட்டு தனக்காக அல்ல, அந்த ஊர் மக்களுக்காக, ஊர் மக்கள் அனைவரும் பலன் பெற வேண்டும் என்று சொல்லி அந்த போராட்டத்துடைய இறுதி விளைவாக தார் சாலை அமைக்க வேண்டும் என்ற நோக்கம் ஓர் ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது அது மெட்டல் சாலையாக மாற்றப்பட்டு தார்சாலை பட்டியலில் உள்ளாட்சி அமைப்பில் சேர்க்கப்பட்டு அது இப்போ தார்சாலை அமைக்கக்கூடிய பணிகள் இருக்குது. நீங்க பாக்குறீங்க, முன்னாடி ஆக்கிரமிப்பு முன்பு இந்த பாதை எப்படி இருந்தது, இப்போ ஆக்கிரமிப்பு நீக்கப்பட்டு தார்சாலை அமைப்பதற்காக மெட்டல் பாதையை அமைக்கப்பட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. கண்ட அரசு புறம்போக்கு பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்ட பின்பு காங்கேயம் ஒன்றிய பெருந்தலைவர் மகேஷ்குமார் அவர்கள் உடனடியாக தார் சாலை அமைப்பதற்காக உத்தரவிட்டு அந்த தார் சாலை அமைப்பதற்கு முன்னிட்டு இப்பொழுது மெட்டல் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. கூடிய அது தார் சாலையாக மாறும். பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு அந்த சாலை. ஒரு பெண் எடுப்பதாக இருக்கட்டும், பெண் கொடுப்பதாக இருக்கட்டும், அந்த ஊர்ல வரும் பொழுது சகதியும் சேரும் நிரம்பியிருந்தா இவ்வளவு சகதி சேரா இருக்குது, இதில் எப்படி வந்துட்டு போறது, மழை காலங்களில் உள்ளேயே வந்துட்டு வெளியே போக முடியாது, இவ்வளவு நெருக்கடியாக இருக்கிறது, சுற்றிலும் ஆக்கிரமிப்புகளாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பயப்படுவார்கள். அதே போல விவசாய விளைநிலங்கள் பல மடங்கு உயர்வதற்கு தார் சாலை அவசியமான ஒன்று. சாலை தான் மிக முக்கியமானது. முதல்ல வந்து ஒரு நிலத்தை வாங்குறதுக்கு முன்னாடி சாலை வசதிகளுக்கு தான் இன்றைக்கு கவனிக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால தயவு செய்து எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்கள், அதாவது இந்த பொதுப்பாதை ஆக்கிரமிப்பாளர்கள் அனைவருமே நம்முடைய நண்பர்கள் தான், நம்முடைய உறவினர்கள் தான். நீங்க தயவு செஞ்சு அந்த பொதுப்பாதையில் ஆக்கிரமிப்பு இருந்தால், அது பட்டா நிலத்தில் இருந்தாலும் சரி, அரசு புறம்போக்கு நிலத்தில் இருந்தாலும் சரி, அதை அப்புறப்படுத்தி கொண்டு அரசுக்கு வழி கொடுத்தால் அரசு தார் சாலை அமைத்துக் கொடுக்கும். அந்த தார் சாலை அமைத்துக் கொண்டால் நமக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.